காங்கிரஸ் கட்சி நடத்துகின்ற
காங்கிரஸ் கட்சி நடத்துகின்ற
திண்டுக்கல் மாநகர
திண்டுக்கல்
மாவட்ட காங்கிரஸ் கட்சி
காங்கிரஸ் கட்சி
நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம்.
நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம்.
மத்திய அரசை கண்டித்தும்
மத்திய அரசை கண்டித்தும்
LIC நிர்வாகத்தை
LIC நிர்வாகத்தை
கண்டித்தும் கண்டித்தும்
கண்டித்தும் கண்டித்தும்
கண்டன ஆர்ப்பாட்டம்.
கண்டன ஆர்ப்பாட்டம்.
மத்திய அரசு, மோடி அரசு,
மத்திய அரசு, மோடி அரசு,
விற்காதே விற்காதே, பொதுத்துறை நிறுவனங்களை
பொதுத்துறை நிறுவனங்களை
தனியாருக்கு விற்காதே,
தனியாருக்கு விற்காதே.
மத்திய அரசு LIC,
மத்திய அரசு LIC,
ஏழை மக்கள் பணத்தை எடுத்து
ஏழை மக்கள் பணத்தை எடுத்து
அம்பானியிடம் கொடுப்பதா,
அம்பானியிடம் கொடுப்பதா,
ஆட்டை போல நினைப்பதா,
ஆட்டை போல நினைப்பதா,
அம்பானியிடம் கொடுப்பதா,
அம்பானியிடம் கொடுப்பதா,
அதானியிடம் கொடுப்பதா,
அதானியிடம் கொடுப்பதா,
ஆட்டை போல நினைப்பதா,
ஆட்டை போல நினைப்பதா,
அண்டா குண்டா அடகு வைத்து
அண்டா குண்டா அடகு வைத்து
சிறுக சிறுக சேர்த்து வைத்து
சிறுக சிறுக சேர்த்து வைத்து
காப்பீடு செய்து வந்தால்
காப்பீடு செய்து வந்த
LIC நிர்வாகமே,
LIC நிர்வாகமே,
மத்தியில் ஆளும் மோடியே,
மத்தியில் ஆளும் மோடியே,
பணத்தை எடுத்து கொடுக்கின்றாய்,
எடுத்து கொடுக்கின்றாய்,
அதானியிடம் கொடுக்கின்றாய்,
அதானியிடம் கொடுக்கின்றாய்.
மத்திய அரசு, மோடி அரசு,
மத்திய அரசு, மோடி அரசு,
மானங்கெட்ட பிஜேபி அரசு,
மானங்கெட்ட பிஜேபி அரசு,
வாழவிடு வாழவிடு,
வாழவிடு வாழவிடு,
ஏழை மக்களை இந்தியாவில்,
ஏழை மக்களை இந்தியாவில்,
ஏழை மக்களை இந்தியாவில்
ஏழை மக்களை இந்தியாவில்
நிம்மதியாக வாழவிடு,
நிம்மதியாக வாழவிடு.
அதானிக்கும் அம்பானிக்கும்
அதானிக்கும் அம்பானிக்கும்
கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கும்
கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கும்
கூஜா தூக்கும் மோடியே,
கூஜா தூக்கும் மோடியே,
கூஜா தூக்கும் மோடியே,
கூஜா தூக்கும் மோடியே,
இந்த நாட்டோட கேடியே, இந்த நாட்டோட கேடியே, நினைக்காதே நினைக்காதே,
நினைக்காதே நினைக்காதே,
இந்திய மக்களை அடகு வைக்க
இந்திய மக்களை அடகு வைக்க
ஒருபோதும் நினைக்காதே,
ஒருபோதும் நினைக்காதே,
நடக்காதே நடக்காதே,
நடக்காதே நடக்காதே,
காங்கிரஸ் கட்சி இருக்கும் வரைக்கும்
காங்கிரஸ் கட்சி இருக்கும் வரைக்கும்
நடக்காதே நடக்காதே,
நடக்காதே நடக்காதே,
மொட்டை அடிக்காதே மொட்டை அடிக்காதே,
மொட்டை அடிக்காதே,
LIC நிறுவனத்தை
LIC நிறுவனத்தை
மோடி அரசு மொட்டை அடிக்காதே, மொட்டை அடிக்காதே, மொட்டை அடிக்காதே. LIC நிறுவனத்தை மத்திய அரசு மொட்டை அடிக்காதே. ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். எங்கள் தலைவர் ராகுல் காந்தி பிறந்த நாளை முன்னிட்டு மக்களுக்கான ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். மக்கள் பிரதமர் ராகுல் காந்தி பிறந்த நாளை முன்னிட்டு திண்டுக்கல் மாநகர மாவட்ட காங்கிரஸ் கட்சி நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம், நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம். வாழ்க வாழ்க வாழ்கவே. ராகுல் காந்தி வாழ்கவே.
ராகுல் காந்தி வாழ்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
தலைவர் ராகுல் காந்தி போராட்டம்
ராகுல் காந்தி போராட்டம்
இந்தியாவில் வெல்கவே.
இந்தியாவில் வெல்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
தலைவர் ராகுல் காந்தி வாழ்கவே.
ராகுல் காந்தி வாழ்கவே.
அன்னை சோனியா காந்தி வாழ்கவே.
சோனியா காந்தி வாழ்கவே.
தலைவி பிரியங்கா காந்தி வாழ்கவே. தலைவர் கார்கே வாழ்கவே. தலைவர் செல்வ பெருந்தகை வாழ்கவே. ஜெய் ஹிந்த்.